முக்கியமான ஒன்று. எந்த பகுதியில இருந்தாலும் அனைவரும் பற்றோடு பாசத்தோடு, உங்களுக்குள்ள எந்த விதமான பாகுபாடும் வரக்கூடாது, சண்டை சச்சரவுகள் வரக்கூடாது. அது குடும்பத்துக்குள்ளேயும் சண்டை வரக்கூடாது, வீதிக்குள்ளேயும் சண்டை வரக்கூடாது, ஊருக்குள்ளேயும் சண்டை வரக்கூடாது, கோயிலை வச்சும் சண்டை வரக்கூடாது, சாக்கடை வச்சும் சண்டை வரக்கூடாது, கொடுக்கல் வாங்கலையும் சண்டை வரக்கூடாது, எதுலேயும் எந்த விதமான சண்டைகளும் வரக்கூடாது. இப்பொழுது நான் வந்து மதுரையை மையமாக வைத்து உலக தேவேந்திரகுல வேளாளர்கள் ஒருங்கிணைப்பு மையம் என்ற ஒரு அமைப்பை துவங்க போகிறோம். இதன் மூலமாக எல்லா கிராமம் இருக்கக்கூடிய நம்முடைய தேவேந்திர மக்களும் இனிமேல் இந்த மையத்திலே தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும். ஆளாளுக்கு ஒரு பெயர்ல செயல்பட வைத்திருங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனை என்று சொன்னாலும் முறையாக அந்த பிரச்சனை நியாயமாக, நம்முடைய மக்கள் நியாயமாக இருந்தால் அது புதிய தமிழகம் கட்சி உங்களை ஒருபோதும் கைவிடாது என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எனவே நீங்கள் உங்களுடைய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த நிமிடம் முதல் எல்லா சண்டை சச்சரவுகளையும் நீங்கள் நீக்கிக் கொள்ள வேண்டும். உங்களுக்குள்ளே அந்த பெயர் இந்த பெயர் என்றெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த பெயர்லாம் இந்த சமுதாயத்தில் ஏழு பெயர்கள் இருந்ததெல்லாம் சேர்த்துத்தான் தேவேந்திர குல வேளாளர் ஒற்றை பெயரை நான் வந்து அழைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டது தெரியும், எவ்வளவு பேருடைய பகையை சம்பாதிச்சிருக்கிறது தெரியும். அதுக்கு பிறகும் வேறு வேறு பெயர்களை நீங்கள் பிரிந்து கிடப்பது வந்து உங்களுடைய வருங்கால சந்ததிக்கு நீங்கள் செய்யக்கூடிய துரோகம் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.